ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு தெரியும், நிறைய அழகான கலெக்ஷன்லாம் போட்டிருக்குங்க. இன்னும் சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது, பேக்கிங்கோடய இருக்குது. நீங்கள் போய் ஓப்பன் பண்ணி பார்த்து வாங்கிட்டு வரலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. எங்கே இருக்குது ஏகே அகமத்துன்றது இதுதாங்க அந்த ஏகே அகமத்து. ஆல்ரெடி கண்டினியூவாக பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு தெரியும். இது வந்து மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் இதுதான். பஸ்ஸும் போகும் உங்களுக்கு. நீங்கள் ஆரப்பாளையத்துலேருந்து பஸ்ஸு போகும், ஆட்டோவிலையும் போகலாம். நீங்கள் ஆல்ரெடி நான் பஸ்ஸில் போன மாதிரி கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நான், பார்க்காதவங்க அதில் போய் பாருங்கள். இதுதான் அந்த ஷாப்பு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா designer saree, fancy saree, hand work saree, Calcutta சாரின்னு சொல்லி போட்டிருப்பேன். நிறைய வீடியோ போட்டிருப்பேன். அந்த செக்ஷன் தான் இப்போ இந்த இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அடுத்து தீபாவளி வரப்போதில் இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. நிறைய கலெக்ஷன் வந்திருக்குங்க, சூப்பராக இருக்குது. நல்லா ஹீரோயின்லாம் கட்டி வருவாங்க பார்த்தீங்க. அந்த மாதிரி நிறைய சீதா பார்த்துருப்பீங்க, சீதா கட்டி வருவாங்க. அந்த மாதிரி சாரீஸ் நிறையா இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் அபவ் இருக்கும். மேக்ஸிமம் ரம்ஜான் போகும். ஆனால் இப்போயும் நிறைய போகுதுங்க. நிறைய பேர் இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன் வேணும், பொண்ணுங்களுக்கு வேணும்னு சொன்னாக்க இந்த மாதிரி ஒர்க் வச்சாலும் பார்ப்பாங்க. அது த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு இருக்குது. இங்கே வந்து கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி தௌசண்ட்லேருந்து இருக்குங்க. மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு போட்டு வச்சுருப்பாங்க. இதில் இருக்க சாரி எல்லாமே நான் மேக்ஸிமம் எல்லாமே போட்டு காட்டிருப்பேன். நான் விரித்து விரித்து ஒரு தடவை ஒரு ஒரு சாரி வாங்கணும்னா அதை நான் வந்து விரித்து போட்டு காட்டிருப்பேன், ஓப்பன் பண்ணி காட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாங்காதவங்க வாங்கியிருப்பாங்க, நிறைய பேர் வாங்கினாங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சொல்லலாம். இன்றைக்கி மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப நம்ம எப்பயும் சொல்லதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் ஆடினாலும் ஆடிட்டே போய் வாங்குற மாதிரி நம்ம ஏகே அகமது இருக்குது. சூப்பரான கலெக்ஷன் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும். நிறைய சைனிங் இது இருக்குது, ஒர்க் வச்சது இருக்குது, நிறையா பார்த்துருக்கோம் நம்ம. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிசைனரோட சாரி தான் இருக்குது. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இந்த மாதிரி ஒர்க் வச்சாலாம் நிறையா எல்லாம் எடுத்து ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்பவுமே எப்பயுமே இந்த பொண்ணு பிஸியாகத்தே இருப்பாங்க. நம்ம போகிறப்ப எப்பயுமே கலெக்ஷன் நிறையா வந்துகிட்டே இருக்கும், வச்சுட்டே இருப்பாங்க. இன்னொரு தம்பி இருப்பாப்புல, அந்த தம்பியை காணோம். அந்த தம்பி ரெண்டு பேரும் நல்லா பண்ணுவாங்க எப்பயுமே. எது புதுசு வந்தாலும் எடுத்து காட்டுவாங்க. இந்த எல்லோ கலரில் நாங்கள் பார்க்கலன்னு சொன்னோம். இந்த மாடல் நாங்கள் இன்னும் போடவே இல்லை, இப்போ பார்க்கவே இல்லைடான்னு சொன்னோம். எடுத்து காட்டினாங்க. இது ஒன்றும் கலர் உழவு லைட்டாக தெரிஞ்சா இது வேணாண்டா, இதில் வேறு என்னென்ன கலர்ஸ் இருக்குது எடுத்து காட்டுன்னு சொன்னால் மூணு கலர்ஸ் இருக்குங்க சொன்னாங்க. அதை எடுத்து பார்த்தோம். இந்த க்ரீனும் ப்ளூ ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஹேண்ட் ஒர்க் சாரீ தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தொட்டிங் வச்சுங்க, வலு வலுன்னு இருக்கும் மெட்டீரியல். இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு ரூபா, two thousand three hundred seventy three. உங்களுக்கு ரேட்டு குறைவான ரேட்டு, கூட அதிகம். ஆனால் நம்மளுக்கு கொடுக்குற அந்த ரேட்டில் கொடுக்குறாங்க பாரு, மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா போட்டிருக்காங்க. இந்த ஆஃபர் வந்து எல்லாம் ஏ என்ன சொல்கிறீங்க, ஆடி ஆஃபர் இருக்கா ஆடி ஆஃபர் இருக்கான்னு கேட்குறீங்க. அதை வந்து ஆடின்னு சொல்லி எல்லா கடையிலையும் அது வந்து சேல் இதாக தான் போடுவாங்க. ஆனால் இங்கே ஏகே அகமதில் அப்படி இல்லை. உங்களுக்கு எப்பயுமே இந்த ரேட் இருக்கும், எப்போ போனாலுமே இந்த ரேட்டு தான் போட்டிருப்பாங்க. அதனால தான் நான் எப்பவுமே ஆடி ஆஃபர்னு போட மாட்டேன். ஆடிக்கு வந்த சேலைகள்னு தான் போட்டிருப்பேன். ஏன்னா இங்கே அந்த மாதிரி ஆஃபர்லாம் போட மாட்டாங்க, எப்பயுமே இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஃபுல்லாக சம்கி ஒர்க்கு தான் பார்ட்ரு.
அந்த கையா கட்டிங் போட்டிருப்பாங்க. கையா கட்டிங் இந்த பார்டர் ஃபுல்லாக முந்தியில் வரும். அந்த பூவில் வர டிசைன் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த ஒர்க்கு வரும். அந்த சமிக்கி ஒர்க் வச்சுருப்பாங்க. கையில் தொட்ட சமிக்கி எதுவுமே ஒட்டாது, சித்தாரம் சொல்லுவோம். அந்த இதில் ஒர்க் பண்ணிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். லைட்டு க்ரீம் கலருங்க, ப்ளூ, அழகான ப்ளூ. இது நீங்கள் லைட்டிங்லேயும் கட்டிட்டு போகலாம், நீங்கள் டேலையும் கட்டிட்டு போகலாம். இந்த மாதிரி ஷாப்புக்குள்ளே போகிறீங்களா கட்டிட்டு போனீங்களா சைனிங்காக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. இது ப்ளவுஸு, அதிலே தனியாக செப்பரேட்டாக ஜாயின் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ் வரும். இது ஆன் கேமரா ஆஃப் கேமரா அந்த எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks guys. குட்டீஸ்லேருந்து பெரிய முடி எல்லாத்துக்குமே ஹோல்சேல் ரேட்டு ரொம்ப கம்மியான ரேட்டில் கிடைக்குங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி வாங்கினவங்க தெரியும், அதே போய் எகைன் வாங்கிட்டு வராங்க. நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க நீங்கள் ஷாப்பிங் காட்டினே போய் வாங்கிட்டு வாங்க. இதிலே இந்த முடிச்சு போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, ப்ளவுஸ் பீஸ் தனியாக சாரிலேயும் நம்ம எடுத்துகிட்டு தனியாக இது பண்ணிக்கலாம் தச்சுக்கலாம் சொல்லிட்டு ரொம்ப அழகாக கலெக்ஷன் இருக்குது. நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா இன்னொரு சாரி டிசைனர் சாரி அது வாங்க பார்க்கலாம். அது இதே செக்ஷனில் இப்போ வந்திருக்கு. ரொம்ப அழகாக இந்த காம்பினேஷன் நீங்கள் எல்லாம் படத்தில் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா. தீப்டி கலரில் சேலை, இது வெந்தய கலருங்க, எல்லோவில் சூப்பரான வெந்தய colour blouse, fancy blouse fancy blouse. இப்போ ப்ளவுஸ்க்கு எவ்வளோ உங்களுக்கு தெரியும் ஏன்னா அந்த ஃபேண்டி ப்ளவுஸ் தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு கலர் காம்பினேஷன் பாருங்கள், Ajanta blue, coffee blue, red, green red அந்த காம்பினேஷனில் வந்திருக்கு. இதெல்லாம் நிறைய இருக்குது. இன்னும் கலெக்ஷன் சும்மா பேக்கிங்லேயே வந்திருக்கு. எல்லாமே அழகாக இருக்குது. எல்லாம் சில்வர் கலர் தான் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணிருக்கு பார்த்தீங்களா. ஆயிரத்தி நூற்றி இருபத்தோரு ரூபா போட்டிருக்காங்க. விலை அதிகமான சாரி, ஆனால் உங்களுக்கு அந்த ரேட்டு கொடுக்குறாங்க. ஃபுல் பேக்கிங் இப்போ ரெட்டு க்ரீன் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அந்த தீப்டி கலர் வெந்தய கலர் ரொம்ப ஹைலைட்டு. பிக்சரில் ஹீரோயின் பூரா அதான் போட்டுப்பாங்க. இது வந்து ராமர் பச்சை ரெட்டு, அது வேறு க்ரீனு, இது வேறு. இது கொஞ்சம் சீ ப்ளூ மாதிரி வரும் இந்த க்ரீனு, இந்த ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னா அந்த கலரு. இது பாருங்களேன், இது வந்து ராமர் பச்சை வித் எல்லோ மாதிரி வரும். சூப்பர்ப்பா, வேறு லெவல் சொல்லலாம். ரேட் நான் சொன்ன ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா. ரொம்ப அழகாக இருக்குது. கட்டினா அவ்வளோ ஸ்லிம்மாக இருக்கும். அந்த புது பொண்ணு மாதிரி தெரியும். அந்த ஹீரோயின் லுக்கும் வருங்க இந்த மாதிரி சாரி கட்டினீங்கன்னா. ஏன்னா அவ்வளோ அழகாக ஒர்க் கொடுத்துருக்காங்களா, உடம்போடு ஒட்டிக்கிறோம். மெட்டீரியல் பார்த்திங்கன்னா நம்ம பூனங்கணக்காக ஒல்லியாக கட்டணும் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கான பூனம் சாரி இல்லை, மெட்டீரியல் சாஃப்டாக இருக்கும், சைனிங்காக இருக்கும். நம்ம எப்படி பூனம் சாரி கட்டினா ஒல்லியாக காட்டும் அந்த மாதிரி இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க இந்த சாரி பார்க்குறப்ப. வா ச்சே வேறு லெவல்டா இந்த சாரி. நான் மம்மி சொன்னாங்க சூப்பராக இருந்துச்சு சாரி பார்க்குறதுக்கே. இப்போ உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்ச மாதிரி இருக்கும். ஒரு சாட்டர்டே சண்டே போய் ஆடிக்கு போய் வாங்கிட்டு வந்துருங்க. அவ்வளோ அழகாக கலெக்ஷன் இருக்குது. நான் சொன்ன மாதிரி தான் குட்டீஸ்லேருந்து பெரிய முடியும் வாங்கிட்டு வாங்க. இன்றைக்கி கலெக்ஷனாக பாருங்கள். இந்த செக்ஷன் தான் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு நீங்கள் போடுற லைக் வந்து கிடைக்கும். லைக் பண்ணிட்டு ஒரு ஹைப் வரும்ல, அதில் பாயிண்ட் வரதை அமுக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோ கண்டு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.